விண்ணக தந்தையே, உம்முடைய அன்பால் என்னை சூழ்ந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, ஒவ்வொரு அடியிலும் என்னை வழி நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, எனக்காக வரவிருக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, உமது தெய்வீக நேரம் எனக்கு சாதகமாக அமை அமைவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பாதையை நம்ப எனக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, காத்திருப்பிலும் எனக்குள் இருக்கின்ற அந்த அமைதிக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என் சூழ்நிலைகள் மாற எனக்கு தரும் ஆற்றலுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, எனக்காக நீர் வைத்திருக்கும் திட்டத்தோடு என்னை இணைத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். பரிசுத்த ஆவியானவரே, தெளிவுக்கும் வழி நடத்தலுக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என் வாழ்வில் பாயும் உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, என்னை சூழ்ந்துள்ள உம்முடைய நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள் இருக்கும் பலத்திற்கும் உறுதிக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, சகலத்தையும் உம்மிடம் ஒப்படைக்க எனக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகளை நீர் எனக்கு தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, உமது ஏவுதலின்படி செயல்பட எனக்கு தரும் பலத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, நான் சரியான பாதையில் செல்வதற்கான அடையாளங்களை எனக்கு தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நீர் ஆற்றும் அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நீர் செய்கின்ற எல்லா குணமாக்கலுக்காகவும் நன்றி கூறுகின்றேன். நீர் எனக்கு தருகின்ற ஆரோக்கியமான வாழ்விற்காக நன்றி கூறுகின்றேன். நீர் என் வாழ்வையும் என் கைகளையும் செல்வத்தால் நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னுடைய வங்கி கணக்கிலே பணம் பெருகுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். எல்லா கடன்களையும் நீர் தீர்த்து வைப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
திரைக்கு பின்னால் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, நிச்சயமற்ற சூழ்நிலையிலும் எனக்கு தரும் நிதானத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, இன்னும் நான் காணாத நன்மைகளை எனக்கு பெற்றுத் தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். அந்த நன்மைகளை நீர் வரிசைப்படி நீர் அடுக்கி வைத்திருக்கின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நான் சந்திக்கின்ற எதிர்பாராத ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என்னை தாங்கிக் கொள்கின்றமைக்காக நீர் தருகிற எல்லா விதமான வழி நடத்தலுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, எனக்கு தேவையில்லாதவற்றை என் வாழ்விலிருந்து அகற்றுகின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, குழப்பமான நேரத்திலும் எனக்குள் இருக்கும் விசுவாசத்திற்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, ஒவ்வொரு அனுபவத்தின் மூலமும் வளர்கின்ற ஞானத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நான் வீழ்ந்தாலும் நான் அழிவதில்லை, மீண்டும் என்னை உயர்த்துகின்றமைக்காக உம்முடைய எழுப்புதலுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என்னை உம்மிடம் மீண்டும் அழைத்து வந்திருக்கின்றமைக்காக நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, மௌனத்தின் வல்லமையை எனக்கு உணர்த்துவதற்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, நான் உம்முடைய அன்பின் கதகதப்பில் நிலைத்திருப்பதற்காக, அந்த அன்பிலே வைத்திருப்பதற்காக, வைக்கப்பட்டிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னுடைய இதயங்களை இதயத்தை பற்றி எரியச் செய்கின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, உமது கிருபையை பெற்றுக்கொள்ள நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, என்னை நம்பிக்கை என்னும் ஒளியால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, மேன்மையான காரியங்களுக்கு என்னை ஆயத்தப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, புதிய நன்மைகளுக்கான வழிகளை உருவாக்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, சிறிய தருணங்களிலும் எனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, இப்பொழுது எனக்குள் இருக்கின்ற அந்த அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, தைரியமாக நிலைத்திருக்க நீர் உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, முழுமையாக உம்மை நம்புவதற்கு என் உள்ளத்தை மென்மையாக்குவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என் பார்வையும் விசுவாசமும் விரிவடையச் செய்வதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, நான் ஒரு பொழுதும் தனிமையில் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். இயேசுவே, என் கஷ்டமான நேரத்திலும் நான் வளர உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என்னை சுமந்து செல்லும் உம்முடைய கரங்களுக்காக, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
விண்ணக தந்தையே, என்னை உருவாக்கிய உன்னத நிலைக்கு நான் உயர உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நீர் தருகின்ற நற்சுகத்திற்காக, நான் அனுபவிக்கின்ற மீட்புக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் தருகின்ற பதிலுக்காக, அந்த பதிலினால் என்னை உயர்த்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என்னுடைய கனவுகள் நனவாவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, குழப்பங்களை நீக்கி பாதையை தெளிவுபடுத்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, எனக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் சிறந்தவற்றை ஏற்பாடு செய்து தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, எனக்காக சரியான கதவுகளை திறப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நன்றியுள்ள இதயம் எவ்வளவு வல்லமையானது என்பதை காட்டியமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்வில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்காகவும் என்னுடைய குடும்பத்தவர்களுக்காகவும் என்னை அன்பு செய்கின்றவர்களுக்காகவும் உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னுடைய உறவுகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, இந்த தருணத்திற்காக, இந்த இப்பொழுது என்கின்ற இந்த நேரத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. என்னுடைய கனவுகள் நனவாவதற்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் தருகிற பதிலுக்கு நன்றி ஆண்டவரே. குழப்பங்களை நீக்கி பாதையை தெளிவாக்குகின்றமைக்கு நன்றி ஆண்டவரே. எனக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு சரியான கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. நான் ஒரு பொழுதும் தனிமையில் இல்லை. உம்முடைய சமூகமும் உம்முடைய பிரசன்னமும் என்னை தாங்கி சூழ்ந்து வருகிறது என்கின்ற இந்த உணர்வுக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த நாள் முழுவதும் நீர் என்னை வழிநடத்தி செல்ல இருக்கின்றமைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஆவியானவரே. அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே.
விண்ணக தந்தையே, உம்முடைய அன்பால் என்னை சூழ்ந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
இயேசு ஆண்டவரே, ஒவ்வொரு அடியிலும் என்னை வழி நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, எனக்காக வரவிருக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, உமது தெய்வீக நேரம் எனக்கு சாதகமாக அமை அமைவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பாதையை நம்ப எனக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, காத்திருப்பிலும் எனக்குள் இருக்கின்ற அந்த அமைதிக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என் சூழ்நிலைகள் மாற எனக்கு தரும் ஆற்றலுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, எனக்காக நீர் வைத்திருக்கும் திட்டத்தோடு என்னை இணைத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். பரிசுத்த ஆவியானவரே, தெளிவுக்கும் வழி நடத்தலுக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என் வாழ்வில் பாயும் உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, என்னை சூழ்ந்துள்ள உம்முடைய நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள் இருக்கும் பலத்திற்கும் உறுதிக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, சகலத்தையும் உம்மிடம் ஒப்படைக்க எனக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகளை நீர் எனக்கு தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, உமது ஏவுதலின்படி செயல்பட எனக்கு தரும் பலத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, நான் சரியான பாதையில் செல்வதற்கான அடையாளங்களை எனக்கு தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நீர் ஆற்றும் அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நீர் செய்கின்ற எல்லா குணமாக்கலுக்காகவும் நன்றி கூறுகின்றேன். நீர் எனக்கு தருகின்ற ஆரோக்கியமான வாழ்விற்காக நன்றி கூறுகின்றேன். நீர் என் வாழ்வையும் என் கைகளையும் செல்வத்தால் நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னுடைய வங்கி கணக்கிலே பணம் பெருகுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். எல்லா கடன்களையும் நீர் தீர்த்து வைப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். திரைக்கு பின்னால் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, நிச்சயமற்ற சூழ்நிலையிலும் எனக்கு தரும் நிதானத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
விண்ணக தந்தையே, இன்னும் நான் காணாத நன்மைகளை எனக்கு பெற்றுத் தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். அந்த நன்மைகளை நீர் வரிசைப்படி நீர் அடுக்கி வைத்திருக்கின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நான் சந்திக்கின்ற எதிர்பாராத ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என்னை தாங்கிக் கொள்கின்றமைக்காக நீர் தருகிற எல்லா விதமான வழி நடத்தலுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, எனக்கு தேவையில்லாதவற்றை என் வாழ்விலிருந்து அகற்றுகின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, குழப்பமான நேரத்திலும் எனக்குள் இருக்கும் விசுவாசத்திற்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, ஒவ்வொரு அனுபவத்தின் மூலமும் வளர்கின்ற ஞானத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நான் வீழ்ந்தாலும் நான் அழிவதில்லை, மீண்டும் என்னை உயர்த்துகின்றமைக்காக உம்முடைய எழுப்புதலுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என்னை உம்மிடம் மீண்டும் அழைத்து வந்திருக்கின்றமைக்காக நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, மௌனத்தின் வல்லமையை எனக்கு உணர்த்துவதற்காக நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, நான் உம்முடைய அன்பின் கதகதப்பில் நிலைத்திருப்பதற்காக, அந்த அன்பிலே வைத்திருப்பதற்காக, வைக்கப்பட்டிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னுடைய இதயங்களை இதயத்தை பற்றி எரியச் செய்கின்றமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, உமது கிருபையை பெற்றுக்கொள்ள நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, என்னை நம்பிக்கை என்னும் ஒளியால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, மேன்மையான காரியங்களுக்கு என்னை ஆயத்தப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, புதிய நன்மைகளுக்கான வழிகளை உருவாக்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, சிறிய தருணங்களிலும் எனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, இப்பொழுது எனக்குள் இருக்கின்ற அந்த அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, தைரியமாக நிலைத்திருக்க நீர் உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, முழுமையாக உம்மை நம்புவதற்கு என் உள்ளத்தை மென்மையாக்குவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என் பார்வையும் விசுவாசமும் விரிவடையச் செய்வதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, நான் ஒரு பொழுதும் தனிமையில் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். இயேசுவே, என் கஷ்டமான நேரத்திலும் நான் வளர உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, என்னை சுமந்து செல்லும் உம்முடைய கரங்களுக்காக, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன்.
விண்ணக தந்தையே, என்னை உருவாக்கிய உன்னத நிலைக்கு நான் உயர உதவுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நீர் தருகின்ற நற்சுகத்திற்காக, நான் அனுபவிக்கின்ற மீட்புக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் தருகின்ற பதிலுக்காக, அந்த பதிலினால் என்னை உயர்த்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, என்னுடைய கனவுகள் நனவாவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, குழப்பங்களை நீக்கி பாதையை தெளிவுபடுத்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, எனக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் சிறந்தவற்றை ஏற்பாடு செய்து தருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். விண்ணக தந்தையே, எனக்காக சரியான கதவுகளை திறப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசு ஆண்டவரே, நன்றியுள்ள இதயம் எவ்வளவு வல்லமையானது என்பதை காட்டியமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்வில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்காகவும் என்னுடைய குடும்பத்தவர்களுக்காகவும் என்னை அன்பு செய்கின்றவர்களுக்காகவும் உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னுடைய உறவுகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். தூய ஆவியானவரே, இந்த தருணத்திற்காக, இந்த இப்பொழுது என்கின்ற இந்த நேரத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. என்னுடைய கனவுகள் நனவாவதற்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் தருகிற பதிலுக்கு நன்றி ஆண்டவரே. குழப்பங்களை நீக்கி பாதையை தெளிவாக்குகின்றமைக்கு நன்றி ஆண்டவரே. எனக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு சரியான கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. கதவுகளை திறப்பதற்கு நன்றி ஆண்டவரே. நான் ஒரு பொழுதும் தனிமையில் இல்லை. உம்முடைய சமூகமும் உம்முடைய பிரசன்னமும் என்னை தாங்கி சூழ்ந்து வருகிறது என்கின்ற இந்த உணர்வுக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த நாள் முழுவதும் நீர் என்னை வழிநடத்தி செல்ல இருக்கின்றமைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஆவியானவரே. அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன்.